Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, முதலமைச்சர் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் நிற்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனுக்கு எந்த எந்த கூட்டணி இருந்தோ அதே மாதிரி கூட்டணி இருந்துச்சா ஓபிஎஸ்ஸை சசிகலாவை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இணைக்க மறுத்துட்டாருன்னா கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ்ஸை முன்னிறுத்தி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளரை வந்து பிஜேபி அறி அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொங்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ கோவையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலுமணிக்கு சாதகமாக தான் திமுகவில் இருக்க மாவட்ட செயலரே வந்து செயல்படுறான்ற ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் வைக்கிறார். இதை குறித்து பார்த்தீங்கன்னா தலைமைக்கெல்லாம் புகார் கொடுத்துட்டாரு. ஸோ வேலுமணி என்ன சொல்கிறாரோ அந்த மாவட்ட செயலர் அதான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான நபருக்கு தான் பார்த்தீங்கன்னா டெண்டர் கொடுக்கறது. அதே மாதிரி ரவி இப்போ மாவட்ட செயலர் இருக்கார், அவரோட மனைவி தான் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளாட்சி தலைவராக அங்கே இருக்காங்க. இப்போ எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணி. ஆனால் திமுக தலைமை பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலர்கிட்ட கேட்குறாங்க என்னென்ன புகார்னு கேட்கும்போது ஆதாரம் இருக்கான்னு கேட்கும்போது ஆதாரம் இல்லை. ஏன்பா அவர் வந்து எம்எல்ஏ, அந்த தொகுதி எம்எல்ஏ, தொண்டாமுத்தூர் தொகுதி எம்எல்ஏ வேலுமணி, அங்கே மாவட்ட செயலரை பார்த்தீங்கன்னா ரவி இருக்காரு திமுக சேர்ந்தவர். ஸோ பேசுகிற ஒரு சூழ்நிலை வரும், இதெல்லாம் தப்பாக எடுத்துக்கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தலைமை சொன்னாலுமே பட்டு ஒரு எச்சரிக்கையும் பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலருக்கு விடுத்திருக்காங்க, இந்த மாதிரி பொய்யான புகார்லாம் கொடுக்காதீங்கன்ற மாதிரி. ஆனால் ரவி வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, வேலுமணிக்கு எனக்கும் ஆகாதுங்க, என் வீடே இடிச்சு தள்ளிட்டார்ல, காம்ப்ளெக்ஸ் இடிச்சு தள்ளிட்டாருன்ற மாதிரி வந்து சொல்றாரு. ஆனால் வந்து அந்த கவுன்சிலர் என்ன சொல்றாரு, அவர் அதுக்காண்டி இடிக்கலைங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து சரியில்லைன்னு சொல்லிட்டு ரவியை தான் இடிச்சது, அது வேலுமணி இடிக்கலன்ற மாதிரி சொன்னாலுமே டெண்டர்லாம் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு சார்ந்தவங்களுக்கு தான் தராங்க, திமுக சார்ந்தவங்களுக்கு தரலன்ற மாதிரி ஒரு மேஜரான குற்றச்சாட்டு. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒருத்தொரு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா வேலுமணி அங்கே நின்று ஜெயிச்சாரு. ஸோ அதை விட பார்த்தீங்கன்னா இப்போ எம்பி எலெக்ஷனில் அந்த தொகுதியில் நாற்பதாயிரம் ஓட்டு வாத்தி வாக்கு வித்தியாசம் அதிகமாக ஜெயிச்சிருக்கோம், நாற்பதாயிரம் வாக்கள் மேலே வந்து அதிகமாக வாங்கி ஜெயிச்சிருக்கோன்ற மாதிரி இது ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. எங்க எம்பி எலெக்ஷனில் போயிற வேலுமணியை நின்றாரு, வேலுமணிக்கு அது தேவையே இல்லை எம்பி எலெக்ஷன். அப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் வந்து நீங்கள் வந்து வேலுமணி எதிர்க்கிறீங்கன்னா ஓகே, இது எம்பி எலெக்ஷன் வேலுமணிக்கே தேவையில்லாத ஒரு விஷயம். வேலுமணி நிற்கவே இல்லை. சிங்கை ராமச்சந்திரன் அது வந்து எடப்பாடி பழனிசாமி சூஸ் பண்ண ஆளு. அவரை ஒருவேளை வேலுமணி சூஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அவர் அங்கே ஓரளவுக்கு வாக்கு வாங்க வச்சிருப்பாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல இடிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க, என்ன திமுக என்ன சொல்றாங்க, வேலுமணிக்கும் ரவிக்குமார் திமுக மாவட்ட செயலாளர் ரவிக்குமாருக்கும் தொடர்பு இருக்குன்ற மாதிரி வந்து ரொம்ப வந்து ஒரு பிஸ்னஸ் ரீதியாகவே, அதாவது நீ ஏதாவது பிரச்சனை நான் பார்த்துக்கோ, எனக்கு ஏதாவது பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து இதுக்கு ஒரு முள் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எப்படி இருந்தாலும் தொண்டாமுத்தூர் தான் வந்து வேலுமணி போட்டியிடுவார், அது நல்லாவே எல்லாருக்கும் தெரியும். ரவி அங்கே போட்டியிட வைக்கலான்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ ரவி தன்னை ஜெயிக்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா வேலுமணியோட போராடி தான் தீர்வார். அப்போ அவங்கக்குள்ளே இருக்க ஒரு நட்பு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா செக் வச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ரவிக்குமாருக்கும் சிக்கல் என்ன பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டாருன்னா கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா யார் யார் பார்த்தீங்கன்னா அதிமுக தொடர்புல இருக்காங்க. இப்போ கவுன்சிலர் ஒரு குற்றச்சாட்டு புகார் கொடுக்கும்போது அது வேற மாதிரி போகும். செந்தில் பாலாஜி மாற்ற சொன்னால் தலைமை கண்டிப்பாக மாற்றிடும்ன்றாங்க. தலைமை இப்போ செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா ஸ்டாலின்ட்ட டேரெக்டாக சொல்லிடுவோம், இவர் வேணாங்க, இவர் இருந்தால் நம்ம ஜெயிக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாருன்னா டக்குன்னு மாற்றி விட்ருவாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு சூழ்நிலை போயிடுச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அணியில் இருக்க நிறைய பேர் வந்து திமுகவோட அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கவங்க எல்லாரையும் கரெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. திமுக அமைதியாகவே இருங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கவுன்சிலருக்கு அப்பப்போ ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து அடக்கி வச்சிருக்காங்க. ஆனால் செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்க டீம் இறக்கி விட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் காலி பண்ணி விட்டுருவாரு. ஸோ இப்போ முதலமைச்சர் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் எது உட்கார வைப்பாங்கன்ற மாதிரி வந்து முன்னிறுத்துவாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அது எதனாலும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒருவேளை சசிகலா இணைக்கிறேன்னா எடப்பாடி பழனிசாமி அதிகபட்சமாக ஜெயிக்கிற இடம் கொங்கு பகுதியிலும் வட மாவட்டங்களாக இருக்கும். வேற எங்கேயும் பெரிய லெவலில் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. அப்படி பக்கம் பார்க்கும்போது தென் மாவட்டங்களில் அதிக செல்வாக்காக இருக்க ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா இணைஞ்சு பயணிச்சா மிகப்பெரிய வெற்றி பெற முடியும். ஆனால் இந்த முதலமைச்சர் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா பாஜக சாரில் வந்து ஓபிஎஸ்ஸை முன்னிறுத்துனாங்கன்னா ஓபிஎஸ்க்கு நல்ல பேர் இருக்குது, தென் மாவட்டங்களில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கே சிக்கல் வருதுன்னா தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே ஓபிஎஸ் பக்கம் போனாலும் அதிர்ச்சி கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து இந்த பொதுச் செயலாளர் பதவி எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறோ தயாராக வந்து முன்னு வந்தும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, கட்சியில் சேர்க்குற மாதிரி இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டி எப்படியாச்சும் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து கட்சியை கைப்பற்றதுக்கான என்னென்ன வேலை பார்க்கலாமா அந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலா பார்க்க ஆரம்பிச்சதா சொல்கிறாங்க. இதனால எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் பீதியில் இருக்கிறதா தகவல் வெளியே இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சீரியஸாக போயிட்டு இருக்குன்னா சசிகலா வந்து பார்த்தீங்கன்னா சகோதரர் திவாகரனோட வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டனில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்துட்டு தான் இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். எடப்பாடி பழனிசாமி இதனாலேயே கொஞ்சம் வந்து ஒரு பயத்தில் இருக்கார். அதே மாதிரி முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மாவட்ட ரீதியாக பிரிக்கிறது முன்னாள் அமைச்சர் பிடிக்கவே இல்லை. தன்னோட வாரிசு அதாவது மிதுனை கொண்டு வர்றது பார்த்தீங்கன்னா துளி கூட பிடிக்கல. மிதுன் பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் நிறைய ஆயிடுச்சு. ஈரோடு இடைத்தேர்தலேருந்து இப்போ வந்து எல்லா தேர்தலையும் முடிவெடுக்கிறது அவர் தான். ஸோ தலைமை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் முடிவெடுக்கிறது பார்த்தீங்கன்னா த அவரோட மகனாக இருக்கார். அவர் மகன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கண்காணிக்க சொல்கிறது, அவர் மகன் யாரை கை காமிக்கிறான் அவர் தான் மாவட்ட செயலாளர், கிளை செயலாளர் வந்து எல்லாருமே அவர் தான்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கொண்டு போகும்போது எல்லாருமே அதிருப்தி ஆகிறாங்க. சின்ன பையன் சொல்கிறத கேட்டு நம்ம வந்து கீழே இறங்க முடியுமா? சீனியர்கள் யாரோ சொன்னாலும் பரவாயில்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக போட்டாங்கல்ல, அதில் கூட மிகப்பெரிய அது தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. திடீர்னு சீனிவாசன், அதே நத்தம் விஸ்வநாதன், செல்லூர் ராஜு இவங்கெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. நம்மளுக்கு அப்புறம் வந்தவர் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார், அவருக்கு எதிர்கட்சி எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி எங்களுக்கு கொடுத்துருக்கலாமே, நாங்களும் அதே சமூகத்தை சேர்ந்தவங்க தான்ற மாதிரி கேள்வி கேட்க நீங்களாம் உங்களுக்குலாம் வயசாயிருச்சுன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லுக்காரு. திண்டுக்கல் சீனிவாசன் இவங்கெல்லாம். அப்போ எடப்பாடி பழனிசாமி கூட பொ பொதுச்செயலருக்கு பார்த்தீங்கன்னா தகுதி இல்லாத நபர் தான், அவருக்கு தானே வயசாயிருச்சு, அப்போ தகுதி இல்லை அவருக்குன்ற மாதிரி அடுத்த கேள்வி கேட்குறாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஒரு கடும் கோபத்தில் இருக்கதான் சொல்கிறாங்க. சசிகலா எப்படா வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக செயல்படுவாங்க, பொதுக்குழு கூட்டுவாங்க, அப்போ நம்மளோட பவர் காமிக்கலாம்ன்ற எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு அதான் தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பின்னடைவான்னு கேட்டிங்கன்னா பின்னடைவு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பேர் வந்து ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நெருக்கடி கொடுத்ததா சொல்கிறாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன் ஜெயபிரதீப்பே பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தியிருக்காரு. இந்த திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஆறு பேர் பேசியிருக்காங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தையில் அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு பார்த்தீங்கன்னா வேலுமணி போல போட்டிருக்காங்க. ஏன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாச்சுன்னா திமுக ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு பயம் வந்துருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா வேலுமணி மேலே வந்து ஊழல் வழக்கு போட்டிருக்கதா சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் உண்மை கிடையாது. வேலுமணி மேலே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு தொடர தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்தது பார்த்தீங்கன்னா அறப்போர் இயக்கம். அறப்போர் இயக்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெண்டர் முறைகேடு வந்து மாநகராட்சிக்கும் மிகப்பெரிய இழப்பு, மக்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு. தண்ணி எப்படி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போகுதுன்றது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோடு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே இருந்த ரோடை எடுத்து போட்டால் தான் ஸ்ட்ராங்காக போட முடியும். அதே மாதிரி ரோடு போட்ட மேலேயே போட்டால் அப்போ ரோடு மட்டம் அதிகமாயிரும், வீடு மட்டம் பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே கீழே போக ஆரம்பிச்சிடும். வீடு வந்து கீழே போயிடும். ரோடு மட்டம் அதிகமாச்சுன்னா ரோட்டில் இருக்க தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே தான் போகிற ஒரு சூழ்நிலை வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முறைகேடு. அதாவது அந்த ரோடு சுரண்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள டெண்டர் இருக்கு இருக்குது. அந்த டெண்டர் பார்த்தீங்கன்னா சுரண்டுறதுக்கான முயற்சி எதுவுமே எடுக்கல. அப்போ அந்த அதுக்கு போட்ட டெண்டர் பார்த்தீங்கன்னா காசு மக்கள் பணம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊழலாக போகுதுன்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு குற்றச்சாட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டியிலட்டும் ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கதா தான் குற்றச்சாட்டு அவங்க திமுக அதிமுக ஆட்சியில். ஸோ திமுக பார்த்தீங்கன்னா இவ்வளோ வழக்கு பதிவு பண்ணாமலே இருந்தாங்க. இப்போ அறப்போர் இயக்கம் தொடர்ந்து முயற்சி பண்ணி மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்து இப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு போட்டு விட்ருக்காங்க. அது மட்டும் கிடையாது, வேலுமணிக்கு மட்டும் போட்டால் பரவாயில்ல, வேலுமணி சமாளிச்சிருவார், அரசியல்வாதியெல்லாம் முக்கால்வாசி சமாளிச்சிருவாங்க. ஆனால் பதினோரு ஊழியர்கள் மேலேயும் போட்டிருக்காங்கல்ல, அந்த ஊழியர்கள் மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து குற்றச்சாட்டு வச்சிருந்த அறப்போர் இயக்கம் சேர்ந்த ஜெயராமன் மேலே ஜெயராமன் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பதினோரு ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா மாநாஷ்ட வழக்கு ஏகப்பட்ட வழக்கெல்லாம் போட்டு போட்டிருக்காங்க. ஆனால் எடுபடவே இல்லை. ஜெயராமன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்காரு, இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க வச்சுட்டு. இப்போ திமுக அரசு இருக்குது, அவங்க கீழே தான் இந்த இன்ஜினியர்ஸ்லாம் இயங்கிட்டு இருக்காங்க. அந்த ஊழியர்கள் அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணவங்க எல்லாருமே ஊழல் சம்மந்தப்பட்ட வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கல்ல, தப்பு பண்ண பண்ணதா சொல்கிறாங்கல்ல, அந்த ஊழியர்கள் மேலாம் கவர்மெண்ட் கை வச்சுன்னா அப்போ உண்மையாக சொல்லி தான் ஆகணும். ஏன்னா கவர்மெண்ட் கீழே தானே அவங்க ஊழியர்லாம் வேலை பார்க்குறாங்க. ஸோ வேலுமணி தாக்கு பிடிச்சிருவாரு. ஆனால் அந்த பதினோரு பேர் தாக்கு பிடிக்கின்றது கஷ்டம், உளறிட்டா சிக்கலாக போயிருன்ற மாதிரி இப்போ யோசிக்கிறதுனால தான் வந்து ரெண்டு நாளாக அமைதி அந்த எடப்பாடி பழனிசாமி திடீர்னு பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு ஆதரவாக வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அப்போ அந்த ஊழியர்கள் மாட்டினா எடப்பாடி பழனிசாமி கூட சிக்கலாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் தி.